அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இந்த 10ஆம் அதிபதி 10இல் இருந்தால் என்ன பலன் தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இது ஒரு சிறப்பான பலன். தொழில் அதிபதியே தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்றால் பலன் சிறப்பாக இருக்கும். இது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், கருத்தில் கொள்ளுங்க. இப்படிப்பட்ட ஜாதகர் எந்த தொழில் செய்தாலும் ஜொலிக்கலாம், கருத்தில் கொள்ளுங்க. இவர் இருக்கும் இடத்தில் தொழில் சிறக்கும். சுய தொழில், அடிமை தொழில் எது செய்தாலும் அதில் இந்த ஜாதகர் உயர்வு பெறுவார். சுய தொழில் செய்வதே இவருக்கு மிகவும் சிறப்பு. எந்த வேலையாக செய்தாலும் அதில் ஒரு சிறப்பு இருக்கும். நல்ல கௌரவமும் புகழ் அந்தஸ்து இந்த ஜாதகருக்கு இருக்கும். அரசாங்க உதயத்துக்கும் இவருக்கு அதிக யோகம் உண்டு. எது எப்படி இருந்தாலும் இவர் தொழில் வழி சிறப்புடையதாக இருக்கும். தொழில் மூலம் இவர் அதிகமாக சம்பாதித்து வசதியான வாழ்க்கை பெறக்கூட ஜாதக அமைப்பாக இது இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.